நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரே நேரத்தில் நேருக்கு நேர் மோத இருக்கும் சிவகார்த்திகேயன் மற்றும் தளபதி விஜய் அவர்களுங்க. ஒரே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டுக்கான பொங்கலில் வந்து விஜயுடைய ஜனநாயகன் திரைப்படமும் சிவகார்த்திகேயுடைய பராசக்தி திரைப்படமும் வந்து ஒரே நேரத்தில் வந்து வெளியாக இருக்குதுங்க. இது ஒரு ரசிகர் மத்தியில் வந்து ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரிப்பட்ட ஒரு நியூஸ் தாங்க. இந்த ரெண்டு நடிகருடைய திரைப்படத்துக்கு வந்து அதிக ரசிகர்கள் வந்து தற்போதைக்கு இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது தளபதி விஜய்க்கு வந்து கடைசி படங்க. அதனால் வந்து அவருடைய ரசிகர் மத்தியில் வந்து எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து காவலாக காத்து கொண்டிருக்கிற நிலையில் வந்து சிவகார்த்திகேயனோட படங்கள் வந்து நேருக்கு நேர் வந்து மோதுறது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு பட்ஜெட் ரீதியில் வந்து அவங்கள வந்து ப்ரொடக்ஷனுக்கு வந்து எப்படியும் ஒரு லாஸை வந்து ஏற்படுத்துங்க. விஜயோடைய நடிப்பில் ஹெச் வினோத்துடைய இயக்கத்தில் விஜய், பூஜா ஹெக்டே, பாபி தியோல் இவங்களுடைய முக்கியமான வேடத்திலையும் இவங்க கூட வந்து கௌதம் வாசுதேவ் மேனன், பிரகாஷ்ராஜ், நரேன், பிரியாமணி, மமிதா பைஜு, மோனிஷா பிளஸ்ஸி மற்றும் வரலட்சுமி சரத்குமார் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. KVN நிறுவனம் தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து அனிருத் ரவிச்சந்திரனோட அருமையான இசையமைப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு வந்து வெளியிடப்படும்னு சொல்லிட்டு தற்போதைய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 300 கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் வினோத் வந்து அரசியல் களத்தை வந்து மையமாக வச்சு தான் அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்கிறதா வந்து முன்னதாக வந்து அறிவிப்புல வந்து வெளியாக இருந்துங்க. அரசியல் டைலாக் வந்து நிறைய இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்த்தா தெரியுங்க இந்த திரைப்படத்தோட விமர்சனம் எப்படி இருக்க போகுதுன்னு. விஜயோட திரைப்படம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே வந்து மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட பராசக்தி திரைப்படம் தாங்க. சுதா கொங்கரா, அவர் சுதா கொங்கராவோடைய முன்னதாக வந்து சூரரை போற்றி திரைப்படம் வந்து சூர்யா நடிப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்ச நிலையிலிருந்து அதனைத் தொடர்ந்து தற்போதைய பராசக்தி திரைப்படம் வந்து ஒரு வெற்றி திரைப்படத்தை வந்து கொடுப்பாங்களா என்னன்னு வெயிட் பண்ணி பார்த்தா தெரியுங்க. இந்த திரைப்படத்திலிருந்து சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலீலா இவங்களோட முன்னணி நடிப்பிலையும் அதனைத் தொடர்ந்து தேவ் ராம்நாத், பிருத்திவிராஜன், குரு சோமசுந்தரன், பசில் ஜோசப், ரஞ்சன் ராமநாயக் இவங்களோட முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து GV பிரகாஷ்குமாரோட அருமையான இசையமைப்பும் வந்து அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்கிறது வந்து டான் பிக்சர் தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. இந்த திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா 150 முதல் 200 கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாகுது. இந்த திரைப்படமும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா படக்குழு வந்து 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பொங்கலை முன்னிட்டு வந்து வெளியிடப்படணும் அப்படி சொல்லிட்டு அவங்களுமே வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. 1965 காலத்தை வந்து மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தை வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் மாதிரி ட்ரீசர்லாம் வெளியிட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து பழைய காலத்து கான்செப்ட் வந்து மையமாக வச்சு தான் இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த திரைப்படமும் சரிதான், ஜனநாயகன் திரைப்படமும் சரிதாங்க. இந்த ரெண்டு திரைப்படமும் வந்து பொங்கலுக்கு வெளியாகுதுங்க. இந்த ரெண்டு திரைப்படத்தில் வந்து உங்களுக்கு எந்த திரைப்படம் வந்து அதிக எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படமாக இருக்குதோ அந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து விஜய் ரசிகர்களோட திரைப்படத்தை வந்து இவங்க ஒரே நாளில் வந்து விடுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தாங்க. முன்ன பின்ன 2 நாட்கள் வந்து லேட் ஆகிறதுங்க வாய்ப்பு அதிகம். ஏன்னா 9ஆம் தேதி விஜய் படம் வெளியாகிறதுனால வந்து சிவகார்த்திகேயனோட திரைப்படம் வந்து ஒன்றில் 13, 14 இல்லைன்னா 8ஆம் தேதி 7ஆம் தேதி வாக்கில் வெளியாகிறது வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.